வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் மிதுன ராசி மற்றும் கடக லக்னம் கொண்டவர்கள் என்றால் உங்கள் குணாதிசயங்கள் மிகவும் தனித்துவமான கலவையாக இருக்கும். மிதுன ராசியின் அறிவுத்திறனும் கடக லக்னத்தின் உணர்ச்சிபூர்வமான குணமும் சேர்ந்து உங்களை ஒரு சிந்தனை மிக்க, அதே சமயம் உணர்வுகளை மதிக்கும் நபராக மாற்றுகிறது. இந்த இரு ராசிகளின் கலவை உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு பரிமாணங்களை உருவாக்குகிறது.
மிதுன ராசியின் சுறுசுறுப்பும் கடக லக்னத்தின் பாதுகாப்பு உணர்வும் உங்களிடம் ஒரு விசித்திரமான கலவையை உருவாக்கும். நீங்கள் ஒருபுறம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் பேசுவதிலும் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். மறுபுறம் நீங்கள் உங்கள் உணர்வுகளுக்கும் குடும்பத்தின் பாதுகாப்புக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் மனம் எப்போதுமே சிந்தனைகளாலும் உணர்வுகளாலும் நிறைந்திருக்கும். நீங்கள் எளிதில் மற்றவர்களுடன் பழகக்கூடியவர், அவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வீர்கள். இருப்பினும் சில சமயங்களில் நீங்கள் மனதளவில் மிகவும் பாதிக்கப்படக்கூடியவராக இருக்கலாம். உங்கள் நுண்ணறிவு மற்றும் நினைவாற்றல் மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கலை, இலக்கியம் போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் நெருக்கமாகவும் இருக்கும். கடக லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பத்தினருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அவர்களின் பாதுகாப்புக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் நீங்கள் எதையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மீதான அன்பை வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயலிலும் வெளிப்படுத்துவீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் வீட்டில் ஒரு சுறுசுறுப்பான, அறிவுபூர்வமான விவாதம் எப்போதும் நடைபெறும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டையே ஒரு பாதுகாப்பான புகலிடமாக கருதுவீர்கள். உங்கள் குடும்பத்தினரின் உணர்வுகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் மிதுன ராசியின் விரைவான சிந்தனை திறனும் கடக லக்னத்தின் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறையும் உங்களுக்கு ஒரு நல்ல கலவையை உருவாக்கும். நீங்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர் என்பதால் ஆலோசனை, மருத்துவம், கல்வி, சமூக சேவை போன்ற துறைகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரு குழுவில் வேலை செய்யும் போது நீங்கள் ஒரு சிறந்த குழு உறுப்பினராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுவீர்கள். உங்கள் பொறுமை மற்றும் கடின உழைப்பு எந்தவொரு திட்டத்தையும் வெற்றிகரமாக முடிக்க உதவும். அதே சமயம் மிதுன ராசியின் தகவமைப்பு திறன் காரணமாக நீங்கள் புதிய சவால்களை எளிதாக எதிர்கொள்வீர்கள். உங்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு அமைதியான, ஆதரவான சூழலை உருவாக்க விரும்புவீர்கள். உங்கள் நிதி நிலைமை பொதுவாக நிலையற்றதாக இருக்கலாம். கடக லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். ஆனால் மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக நீங்கள் சில சமயங்களில் அவசரப்பட்டு செலவுகளைச் செய்யலாம். உங்கள் நிதி நிலைமையை நிர்வகிக்க நீங்கள் ஒரு நீண்ட கால நிதி திட்டத்தை உருவாக்க வேண்டும். சேமிப்பு மற்றும் முதலீடு போன்றவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் பணத்தை பாதுகாப்பான முதலீடுகளில் போடுவது நல்லது.
நீங்கள் மற்றவர்களின் நிதி விஷயங்களில் ஆலோசனைகள் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் சொந்த நிதி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நிதி நிலைமை உங்கள் மன அமைதியுடன் நேரடியாக தொடர்புடையது. உங்கள் உடல் நலம் பொதுவாக சிறப்பாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவராக இருக்கலாம். கடக லக்னத்தின் உணர்ச்சிபூர்வமான குணம் உங்களை சில சமயங்களில் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கலாம். எனவே மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் மனம் எப்போதும் சிந்தனைகளால் நிறைந்திருக்கும். இது மன அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது அல்லது அமைதியான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது போன்றவற்றைச் செய்யலாம். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் மற்றும் போதுமான அளவு தூக்கம் உங்கள் உடல் நலனுக்கு அவசியம். நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் மிகவும் உணர்ச்சிபூர்வமான உறவைக் கொண்டிருப்பீர்கள். கடக லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் குழந்தைகளை மிகவும் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் வளர்ப்பீர்கள். அவர்களின் உணர்வுகளுக்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் பேசுவதிலும் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் நீங்கள் எப்போதும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கையையும் பின்பற்றுவார்கள். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் கொடுப்பீர்கள். அவர்களுடன் திறந்த மனதுடன் பேசுவது, அவர்களை தனிப்பட்ட முறையில் வளர விடுவது போன்றவை உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். உங்களுக்கு பயணம் செய்வது மிகவும் பிடித்தமான ஒன்று. மிதுன ராசியின் இயல்புக்கு ஏற்ப நீங்கள் புதிய இடங்களை பார்ப்பதிலும் புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வதிலும் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். ஆனால் கடக லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் குடும்பத்துடன் பயணம் செய்வதையே விரும்புவீர்கள். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு நோக்கத்துடன் இருக்கும். புதிய இடங்களைப் பற்றிய தகவல்களை சேகரிப்பது, புதிய அனுபவங்களைப் பெறுவது போன்றவை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கும். நீங்கள் இயற்கையை ரசிக்கும் இடங்கள், வரலாற்றுச் சிறப்புமிக்க இடங்கள் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்ய விரும்புவீர்கள். உங்கள் பயணங்கள் உங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்வையும் அளிக்கும். நீங்கள் அடிக்கடி பயணம் செய்ய விரும்புவீர்கள். ஒட்டுமொத்தமாக மிதுன ராசி மற்றும் கடக லக்னம் கொண்ட நீங்கள் ஒரு உணர்ச்சிபூர்வமான, அறிவார்ந்த மற்றும் இரக்க குணமுள்ள ஆளுமை. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆற்றலும் உங்களிடம் உள்ளது.
உங்கள் மிதுன ராசியின் வேகமான சிந்தனை திறனும் கடக லக்னத்தின் உணர்வுபூர்வமான அணுகுமுறையும் சேர்ந்து உங்களை ஒரு சிறந்த மனிதராக மாற்றுகிறது. இருப்பினும் சில சமயங்களில் உங்கள் உணர்ச்சிபூர்வமான அணுகுமுறை உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்வது, நிதி திட்டமிடலை சரியாக மேற்கொள்வது போன்றவை உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றும். உங்கள் ஆளுமை மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக அமையும். நீங்கள் எப்போதும் புதிய விஷயங்களைச் செய்ய ஆர்வமாக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.